ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ரஞ்சினி கார்த்திக் ரக்ஷிதா. வணக்கம்.
நாங்கள் இன்றைக்கி வந்து காஷ்மீர் போகிறோம், ட்ரெயின் ஏற போகிறோம். இன்றைக்கி உள்ள அப்டேட்லாம் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இன்றைக்கி எங்கெங்கே போகிறோம், என்னென்ன ட்ரெயின் ஏறுறோம் எல்லாத்தையும் உங்களுக்கு காட்டுறேன். நான் பேக்கிங் பண்ணதெல்லாம் உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இதான் எங்களோட பேகு. நாங்கள் எடுத்துகிட்டு போகிற பேக்குங்க. எல்லா திங்ஸும் எடுத்து வச்சாச்சு. ரக்ஷிதா அப்பா, ரக்ஷிதா வந்து ஷூ மாட்டிக்கிட்டு இருக்குது. வர்ணியாவும் ஷூ கேட்டு அடம். வீட்டில் இருந்து கிளம்பிட்டோம். கிளம்பி ஆட்டோவில் போய்கிட்டு இருக்கோம். தஞ்சாவூர் ஜங்ஷனுக்கு போய் தஞ்சாவூர்லேருந்து திருச்சிக்கு போகணும். திருச்சியிலேருந்து சென்னைக்கு ட்ரெயின். நாளைக்கு காலையில் சென்னையிலேருந்து காஷ்மீருக்கு ட்ரெயின். போய்கிட்டே இருக்கோம். டிராஃபிக்கில் ஆட்டோவில் போகிறோம். ஜங்ஷன் வந்துட்டோம். ஜங்ஷனில் வந்து முதல் பிளாட்ஃபார்ம்லேருந்து மூணாவது பிளாட்ஃபார்ம் போகணும். அதனால் நாங்கள் ஸ்டெப் ஏறி மேலே போய் கொஞ்ச நேரம் நின்னோம். டிக்கெட் எடுக்கிறதுக்காக நின்னோம். ரக்ஷிதாலாம் செம்ம ஆட்டம். இங்கே ஓடுறது அங்கே ஓடுறது. நாங்கள் உள்ளே வந்தோன்னா ட்ரெயின் ஒன்று வந்துச்சு, அதையும் ஷூட் பண்ணுவோம். திருச்சி ட்ரெயினுங்க, மாயாவரம் போகிற ட்ரெயின். தஞ்சாவூர் ஜங்ஷனு. ட்ரெயின் வந்துக்கிட்டு போய்கிட்டே தான் இருந்துச்சு. எல்லாம் எப்படி உட்காந்துருக்கோன்னு பாருங்கள். ட்ரெயின் ஏறிட்டோம். தஞ்சாவூர்லேருந்து திருச்சிக்கு போகிறோம். நாங்கள் எல்லாம் ஒன்றா தான் உட்காந்துருந்தோம். வர்ணியா சிரிப்பை பாருங்க. தஞ்சாவூர்லேருந்து கிளம்பிருச்சு. ட்ரெயின் போகுது.
நைட்டில் கிளம்புனதுனால பார்த்து எடுக்க முடியல, முடிஞ்ச வரையும் எடுத்திருக்கேன். தஞ்சாவூர் ஜங்ஷன். அப்புறம் சாப்பிட உட்காந்துட்டோம். ட்ரெயினுக்குள்ளேயே சாப்பிட்டாங்க. ரக்ஷிதாவுக்கு வந்து அவங்க ஆச்சி வந்து ஊட்டி விட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுக்கிட்டே இருந்தது. ரக்ஷிதா அப்பாவும் வர்ணிகாவும் சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டாங்க. நாங்கள் திருச்சிக்குள்ள வந்து அடுத்த ட்ரெயின் ஏறிட்டோம் சென்னைக்கு. இது வந்து ஏசி கோச்சு, அதனால் நல்லாயிருக்கும் கோச்சு. இதான் திருச்சியோட ஜங்ஷனு. வெளியில் நாங்கள் வந்து சீக்கிரம் ஏறிட்டோம். எல்லாம் தூங்க ஆரம்பிச்சிட்டோம். விரித்து அவங்கவுங்க சீட்டில் அவங்கவுங்க ஏறி தூங்கிட்டோம். வர்ணியாவுக்கு ஒரு தொட்டி கட்டி வர்ணியா விளையாடிட்டு இருந்தது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், குட் நைட்.